திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஊராட்சி ஒன்றியம் மன்னமனூர், கண்ணபுரம் போன்ற பகுதிகளில் கடந்த 20 நாட்களுக்கு மேலாக குடிநீர் வரவில்லை என்பதால் மன்னமனூர், கண்ணபுரம் பொதுமக்கள் மன்னமனூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்தி வருகின்றனர். மன்னமனூர், கண்ணன்புரம் காலனி, கும்பூர், கைகட்டி பகுதிகளில் கடந்த 20 நாட்களுக்கு மேலாக குடிநீர் வழங்கப்படவில்லை என்று பலமுறை ஊராட்சி மன்ற நிர்வாகிகளிடம் முறையிட்டும் இதுவரையிலும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மன்னமனூர் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மன்னமனூர் பஞ்சாயத்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு குடிநீர் பிரச்சினையை தீர்க்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கொடைக்கானல் வட்டாரம் மன்னமனூர் பஞ்சாயத்துல குடிநீர் வந்து ஒரு மாதம் ஆச்சு. மக்கள் ரொம்ப தவிக்கிறாங்க. இன்னைக்கு நாங்க தண்ணி போராட்டத்துக்கு வந்திருக்கோம். இதுக்கு எங்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சா ஆகணும். இதுக்கு பஞ்சாயத்து பதில் சொல்லியே ஆகணும். எதுவுமே கேட்க கிடையாது. எதுக்கு பஞ்சாயத்து? எதுக்கு மக்கள்
இல்லைன்னா நாங்க போராடி இதை விட்டு நாங்க வெளியேற மாட்டோம்.
ஓட்டு.